துணிக்கடைகள், பொது கழிப்பறைகளில் உடைமாற்றும் பெண்களை ரகசிய கேமரா வைத்து அங்குள்ளவர்கள் வீடியோ எடுப்பதாக அவ்வப்போது காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்படுவதும் அதனை போலீசார் விசாரித்து குற்றவாளிகளை கைது செய்வதும் நடந்து வருகின்றன. ஆனால் இதுபோன்ற புகார்களை விசாரிக்கும் பெண் போலீசாரையே சக ஆண் போலீஸ் ஒருவர் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமராக்கள் வைத்து வீடியோ எடுத்து பாலியல் இச்சைக்கு அழைத்த சம்பவம் கேரளாவில் அரங்கேறியுள்ளது. 7 மாதமாக பெண் காவலர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக 4 கேமராக்களை வைத்து வீடியோ பதிவு செய்து வந்தவர் சிக்கியது எப்படி? கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் வண்டிப்பெரியார் பகுதியில் கேரள காவல்துறையின் காவல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பணிபுரியும் பெண் போலீஸ் ஒருவர் வண்டிப்பெரியார் மகளிர் காவல் நிலையத்தில் சில தினங்களுக்கு முன்னர் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். காவல் நிலையத்தில் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைத்து ஆபாச வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வீடியோவை மர்ம நபர் ஒருவர் அனுப்பி தனது பாலியல் இச்சைக்கு இணங்க வேண்டும் என வற்புறுத்துவதாகவும் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். பெண் போலீசுக்கு வீடியோ அனுப்பிய மொபைல் எண் யாருடையது என விசாரித்த போது போலீசாருக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த எண் அதே வண்டிப்பெரியார் காவல் நிலையத்தில் பணியாற்றும் ஆண் காவலரான 40 வயது வைசாக் என்பவருடையது என தெரிய வந்தது. இதையடுத்து அவரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் வண்டிப்பெரியார் காவல் நிலையத்தில் பணியாற்றும் பெண் போலீசார் உடைமாற்றவும் கழிவறை செல்லவும் போலீஸ் குடியிருப்பு பகுதியில் ஒரு கழிவறையை பயன்படுத்தி வந்துள்ளனர். அந்த அறை காவலர் வைசாக் குடியிருக்கும் காவலர் குடியிருப்புக்கு அருகில் இருந்துள்ளது. இதனை பயன்படுத்தி கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு வைஃபை மூலம் இயங்கக்கூடிய 4 ரகசிய கேமராக்களை வாங்கியுள்ளார். அதனை உடைமாற்றும் அறையில் பல்வேறு கோணங்களில் வீடியோ பதிவாக்கும் வகையில் 4 இடங்களில் பொருத்தி உள்ளார். பின்னர் அந்த கேமராக்களை வீட்டில் உள்ள வைஃபை இணைப்புடன் இணைத்தவர் வீடியோக்களை லைவாக மொபைல் போனில் பார்க்கும் வகையில் செய்துள்ளார். அதன் பிறகு உடைமாற்றும் பெண் போலீசாரை ஆபாசமாக பார்த்து ரசித்த காவலர் அந்த வீடியோக்களை தனது மொபைல் போனிலும் பதிவேற்றிக் கொண்டுள்ளார். லைவாக வீடியோ பார்த்து வந்தவர் ஒரு கட்டத்தில் அந்த பெண் காவலர்களை தனது இச்சைக்கு இணங்க வைக்க முடிவெடுத்துள்ளார். அதற்காக பெண் காவலர் ஒருவருக்கு அவரது உடைமாற்றும் அந்தரங்க வீடியோக்களை அனுப்பியுள்ளார். தனது ஆசைக்கு இணங்காவிட்டால் அந்த வீடியோக்களை இணையத்தில் பதிவேற்றி விடுவதாக எச்சரித்துள்ளார். காவலரான தன்னையே மிரட்டுகிறாயா என அந்த பெண் காவலர் கேட்டு உயர் அதிகாரிகளிடம் புகார் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். அடுத்த நொடியே அதே காவல் நிலையத்தில் பணியாற்றும் பெண் காவல் உயரதிகாரிகள் உள்ளிட்ட மேலும் சில பெண் போலீசாரின் ஆபாச வீடியோக்களை அனுப்பியுள்ளார். அதிர்ச்சியடைந்த பெண் காவலர் உடனடியாக போலீசில் புகார் அளித்தது தெரிய வந்தது.
காவலர் ஒருவரே சக பெண் காவலர்களை ஆபாசமாக வீடியோ எடுத்த சம்பவத்தை இடுக்கி எஸ்பி விஷ்ணு பிரதீப் கவனத்திற்கு வண்டிப்பெரியார் மகளிர் போலீசார் கொண்டு சென்றுள்ளனர். அவரது உத்தரவுப்படி உடனடியாக வைசாக்கை கைது செய்தனர். அவரது செல்போனை கைப்பற்றி ஆய்வு நடத்திய போது 7 மாதங்களாக உடைமாற்றும் அறையில் பதிவான ஏராளமான ஆபாச வீடியோக்கள் அதில் இருந்துள்ளது. இதையடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்த போலீசார் பணியிலிருந்தும் சஸ்பெண்ட் செய்துள்ளனர். வண்டிப்பெரியார் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம் காவல்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் அவரை நிரந்தர பணிநீக்கம் செய்து கடும் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி கூறியுள்ளார். மேலும் வைசாக்கை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கவும் இடுக்கி மாவட்ட போலீசார் திட்டமிட்டுள்ளனர். காவல் நிலைய உடைமாற்றும் அறையில் உடைமாற்றிய பெண் காவலர்களை ரகசிய கேமரா வைத்து ஆபாசமாக படம் பிடித்து ஆசைக்கு இணங்க காவலர் ஒருவர் அழைத்த சம்பவம் கேரள காவல்துறைக்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதுடன் கடும் விமர்சனத்துக்கும் ஆளாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.